நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு மனிதன் மிகப்பெரிய அளவில் ஒரு திறமைசாலியாக ஆகிறான்னாக்கா எப்போ தெரியுங்களா ஆகிறான்? துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் இவற்றையெல்லாம் ஒரு மனிதனுக்கு என்றைக்கு கொடுக்குதோ அந்த சமயத்தில் அவன் ஆழ்மனதில் அடங்கி கொண்டிருக்கின்ற திறமைகள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் ஆழ்மனதிலேருந்து வெளி வரும் சார். அப்படியே வெளி வந்து கொட்டும். அந்த திறமைகள்லாம் வெளி கொண்டுரும். வெளிக்கொண்டு வந்து அந்த மனிதனை தன்னிகரில்லாத ஒரு புதிய மனிதனாக தோற்றுவிக்கும் சார். ஒரு மனிதனுக்கு எக்ஸசைஸ் செய்கிறான்னு வைங்க, ஒரு உடற்பயிற்சியை செய்கிறான் என்றால் அவனுடைய உடம்பிலிருந்து கொழுப்புகள் எல்லாம் வந்து வேர்வையாக வெளியே வருது இல்லையா? அப்போ கடுமையாக செய்யும் பொழுது அவனுடைய உடல் மிகப்பெரிய பலம் வாய்ந்ததாக ஆகுகிறது இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு மனிதனுக்கு துயரங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், சொல்லொன்னா வேதனைகள்லாம் கொடுத்து அந்த மனிதனை பக்குவப்படுத்தி அவனுடைய உள்ளத்தில் ஆழ்மனதில் உள்ள திறமைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வரும் சார். இதுதானே நிதர்சனமான ரூல். அப்போ ஒருத்தர் இன்னைக்கு கால் பண்ணி கேட்டார், சார் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு ஆரம்பிக்கிறது இல்லையா, இன்னொரு நாலு அஞ்சு நாள் தான் இருக்கு, அந்த புத்தாண்டு தினத்தில் ராசி பலன் சொல்லுங்கன்னு சொன்னார். சார் அற்புதமான ஆண்டு சார், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு பிறக்குது இல்லையா, புதன்கிழமை அன்னைக்கு பிறக்குது. அந்த சமயத்தில் இந்த புத்தாண்டு பலன்களில் பன்னெண்டு ராசி இருக்கு இல்லையா, எல்லாருக்குமே பன்னெண்டு ராசிக்குள்ளே தான் அடங்கிடும் எல்லாமே. அப்போ அந்த பன்னெண்டு ராசிகளில் எந்தெந்த ராசிகளுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குதுன்னு மட்டும் இப்போ சொல்கிறேன் பாருங்க. சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு தினம், அந்த புத்தாண்டு தினத்தில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சி ஆகிறது சார். அற்புதமான பெயர்ச்சி அருமையாக நடக்குது. அப்போ யார் யாருக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு அமோகமான பலன்களையும் அற்புதமான பலன்களையும் சிறப்பான பலன்களையும் அள்ளி கொடுக்கின்றதை பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து ராசிகளுக்கு டாப் லெவலில் இருக்குது சார். அற்புதமான சிறப்பான நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய ஸ்தானத்தில் அந்த நாலு ஐந்து ராசிகள் வருது சார். எந்தெந்த ராசி சார்னு கேட்டிங்கனாக்கா ரிஷபம், மிதுனம், கடகம், துலாம், மகரம் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து ராசிகள் அற்புதமான பலன்களை நிச்சயம் அடைவார்கள் என்பது தான் எழுதப்பட்ட விதி சார். அப்போ மீதி இருக்கிற ஏழு ராசியெல்லாம் என்ன சார்னு கேட்டீங்கன்னா, ஏழு ராசிகளில் விருச்சிக ராசி ஓரளவு பரவாயில்ல, மீதி இருக்கக்கூடிய ஆறு ராசிகளும் கொஞ்சம் பார்த்து தான் காலை வைக்கணும். நீங்கள் மிகப்பெரிய அளவில் பிஸ்னஸில் நீங்கள் பணத்தை போடக்கூடாது. மிகப்பெரிய அளவில் இதை இதை போட்டு அதில் நம்ம ஜெயிச்சிடலாம் நினச்சி போட்டிங்கன்னா மிகப்பெரிய வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுக்கும். அப்போ முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா ரிஷப ராசிக்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் சனி பகவான் வரப்போகிறார். பதினோராம் இடத்துல சனி பகவானும் இரண்டாம் இடத்துல குரு பகவானும் வரப்போகிறார். ராகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிஷப ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு வரப்போகிறார், நாலாம் இடத்துல கேது. அப்போ இந்த ராசிக்கு பாருங்க, ரிஷப ராசிக்கு முதல் தரமான பலன்களை வாரி வழங்கும் சார். ரிஷப ராசிக்கு எப்பொழுது அந்த சனி பகவான் பதினோராம் இடத்துல வருகிறார்னா மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு வரார். குரு பயிற்சி பாருங்க, குருவும் பாருங்க நல்ல நிலைமையில இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானம் பணபர ஸ்தானத்துல அந்த ரிஷப ராசிக்கு அருமையா வந்து உட்கார போறார் சார் மே மாசத்துல. அந்த ராகுவும் பாருங்க பத்தாம் இடத்தில் ராகு உட்கார்ந்து நான்காம் இடத்தில் கேது உட்கார போறார். அப்போ இதனால என்ன சார் பலன் கேட்டீங்கன்னா சார், எந்த கிரகம் பதினோராம் இடத்துல இருந்தாலும் யோகத்தை கொடுக்கும் சார். அதுவும் ரிஷப ராசிக்கு முதல் தரமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய ஸ்தானத்துல சனி பகவான் வரப்போறார். அப்ப கிட்டத்தட்ட ஒன்பதாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்கும் சொந்தக்காரனான அந்த சனி பகவான் பாக்கியாதிபதியாகவும் கர்மஸ்தானாதிபதியாகவும் வரக்கூடிய ரிஷப ராசிக்கு அந்த சனி பகவான் பதினோராம் வீட்டில் அமர்ந்து மிகப்பெரிய யோகங்களை அள்ளி கொடுக்க போகுது சார். இவர்களுடைய எண்ணங்கள் செயல்கள் எல்லாமே ஈடேறக்கூடிய காலம். எனவே இந்த காலத்தை ரிஷபராசிகள் அற்புதமாக பயன்படுத்தணும். கண்டிப்பாக இவர்கள் பாருங்க, ஒரு புதிய தொழில் கூட ஆரம்பித்து புதிய வேலை கூட கிடைக்கும் சார். ஊதிய உயர்வுடன் கூடிய ஒரு நல்ல வேலையில் அமருவாங்க சார் இவங்கெல்லாம். அது மட்டுமல்ல, அந்த குரு பாருங்க இரண்டாம் இடத்துல வந்து உட்கார போறாரு இந்த புத்தாண்டுல. புத்தாண்டுனா புத்தாண்டு அன்னைக்கே இல்லை, ஒரு நாலஞ்சு மாதம் கழிச்சு மே மாசத்துல குரு பயிற்சி அன்னைக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஸ்தானத்தில் அந்த குரு பயிற்சி ஆக போகுது சார். அந்த குரு பாருங்க இரண்டாம் வீட்டில் உட்கார்ந்து ரிஷப ராசிக்கு ஆறாம் இடத்தையும் பார்ப்பார், ரிஷப ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பார்ப்பார், ரிஷப ராசிக்கு பத்தாம் இடத்தையும் பார்ப்பார் சார். அப்போ பத்தாம் இடத்தில் ராகு அமரக்கூடிய அந்த ஸ்தானத்தையும் குரு பார்க்க போறார், எட்டாம் இடத்தையும் பார்க்க போகிறார், ஆறாம் இடத்தையும் பார்க்க போகிறார். அப்போ ரிஷப ராசிக்கு யாராவது பேங்க் லோனுக்காக வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா பேங்க்கில் லோன் கிடைக்கக்கூடிய காலகட்டம், வட்டி கம்மியான லோன் எங்காவது கிடைக்கும் சார் இவர்களுக்கு. எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்க போகிறார், ஆரோக்கியம் மேம்படும். பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பகவானை குரு பகவான் அருமையாக ஒன்பதாம் பார்வையாக பார்க்க போறார் சார். அப்போ ஒன்பதாம் பார்வையாக அந்த ராகுவை பார்க்கும்போது கண்டிப்பாக இவர்களுக்கு தொழில் மேன்மை உண்டு, ஊதிய உயர்வு உண்டு. ஊதிய உயர்வுடன் கூடிய ஒரு நல்ல வேலையில் அமர போறாங்க.
பதினோராம் இடத்தில் அந்த சனி பகவான் பாருங்க, ஒன்பதாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்கும் சொந்தக்காரனான அந்த சனி பகவான் பதினோராம் வீட்டில் அமர்ந்து மிகப்பெரிய லாபங்களை எந்தெந்த வழிகளிலெல்லாம் இவர்களுக்கு கொடுக்க வேண்டுமோ அந்த வழிகளில் எல்லாமே இவர்களுக்கு கொடுத்து இவர்களை நல்ல ஒரு மன மகிழ்ச்சியாக உட்கார வைக்கக்கூடிய அருமையான காலகட்டம் இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு. ரிஷபராசி நேயர்கள் அருமையாக பயன்படுத்தி கொண்டு மேன்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். அதற்கடுத்து மிதுன ராசிக்கு பாருங்க. நீங்கள் மிதுன ராசியாக இருந்தால் நீங்களும் உங்களை நீங்களே தட்டி கொள்ளுங்கள். ஏனென்றால் மிதுன ராசிக்கு அஷ்டமஸ்தனிலிருந்து கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆயிட்டு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. இப்போ உட்கார்ந்து இருந்தாலும் பாக்கியத்தை கொடுக்கவே இல்லை சார் இந்த மிதுன ராசிக்கு. இன்னும் இவர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் அஷ்டம சனிலிருந்து ரிலீஸ் ஆச்சே தவிர இன்னும் இவர்களுக்கு சனி பகவான் யோகத்தையே கொடுக்கல. ஆனால் இப்பொழுது பாருங்க, அந்த சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு அந்த பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில், கர்மஸ்தானத்தில் அந்த சனி பகவான் வந்து உட்கார போறார். அதே சமயத்தில் அந்த ராகு பகவானும் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பராசியில் வந்து உட்கார போறார். அப்போ இதில் பாருங்க, ஒன்பதாம் இடத்தை அந்த குரு பகவான் பார்ப்பார். அதற்கடுத்து பாருங்க, அந்த குரு பகவான் பாருங்க ஐந்தாம் இடத்தையும் பார்ப்பார். மிதுன ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் குரு பார்ப்பார். ஐந்தாம் இடத்துல என்ன சார்? பூர்வ புண்ணிய ஸ்தானம் இல்லையா? உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், முடிவுகள், நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே ஸ்திரமா அற்புதமா, அந்த முடிவுகளால் மிகப்பெரிய யோகத்தையும் புகழ், செல்வம், செல்வாக்கு அது எல்லாமே கொடுக்கும். ஒரு கௌரவ ஸ்தானத்தை குரு பார்க்க சொல்ல எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கும். நீங்கள் இழந்த கௌரவத்தை எல்லாம் அடைய போகிறீர்கள். காதலிக்கவர் காதலிப்பவர்களுக்கு காதல் கைகூடும். காதல் காதல் ஸ்தானம் இல்லையா? ஐந்தாம் இடத்து மனசு ஸ்தானம் இல்லையா? அந்த மனசு தெளிவாக இருக்கும் சார். எடுக்கக்கூடிய முடிவுகளில் ஒரு தெளிவு இருக்கும். அது மட்டுமல்ல, ஏழாம் இடத்தையும் குரு பார்க்க போறார் சார். சம சப்தம ஸ்தானத்தில் தன் வீட்டை தானே பார்க்க போகிறார். அப்போ தன் வீட்டை தானே பார்க்கும்பொழுது மிதுன ராசிக்கு ஏழாம் இடம் என்பது பிஸ்னஸ் பார்ட்னர், லைஃப் பார்ட்னர், சமூக அந்தஸ்து, கூட்டாளி, இவற்றிலெல்லாம் நல்ல ஒரு சிறந்த ஒரு பலன்களை அடையப் போகிறீர்கள். அதற்கடுத்து பாருங்க, ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் அந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்க போறார். அந்த அஷ்டலட்சுமி ஸ்தானம் சார், லட்சுமி ஸ்தானம் தான் ஒன்பதாம் இடம். அந்த மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு அமர்வு பெற்று அந்த ராகுவையும் குரு பார்க்க போறார். அது மட்டும் இல்ல, பத்தாம் இடத்துல சனி பகவான் உட்கார போறார் இல்லையா? அப்ப இந்த அமைப்பு பாருங்க, அற்புதமான அழகான காலகட்டம் சார் இவர்களுக்கு. ஒன்பதாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் அந்த குரு பார்வை மிக சிறப்பான பலன்களை வாரி வழங்கும். பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவை பார்க்கும்பொழுது எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், தந்தை மூலமாக அதிர்ஷ்டங்கள், பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வீக சொத்துலாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு சார் இப்போ இவர்களுக்கு.
இவர்களுக்கு ஏதேனும் கோர்ட்டு கேஸ் இருந்தால் எல்லாத்துலேயும் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் இவர்களுக்கு. பத்தாம் வீட்டிலும் அந்த சனி பகவான் பாருங்க, தொழில் ஸ்தானம் கர்ம ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதனால சில கர்மத்தையும் செய்ய வேண்டிய காலகட்டம் சொல்லலாம். யாருக்கு? தந்தைக்கு சில உடல் நலிவுகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம், கவனமாக இருக்கணும். அதுவும் மட்டும் அல்லாமல் அந்த பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சனி பகவான் பாருங்க, மிதுன ராசிக்கு நாலாம் இடத்தையும் பார்ப்பார். நான்காம் இடம் என்பது தாயார் ஸ்தானம் இல்லையா? அப்போ தாயார் ஸ்தானத்தையும் கவனமாக பார்த்துக்கணும். தாயாருடைய உடல்நிலையை கவனிச்சுக்கணும். அப்போ இந்த குரு பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாம் கோடி புண்ணியம் கோடி குற்றம் தீரும் என்ற கணக்கில் மிதுன ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பது சிறப்பாக அமர்ந்து பத்தாம் வீட்டிலையும் ஒரு பாவி அமர வேண்டிய இடத்துலையும் அந்த சனி பகவான் அமர்ந்து மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியந்து பார்க்கக்கூடிய அளவில் இவர்களுக்கு நல்ல ஒரு ஸ்தானத்தில் அந்த பகவான் சனி பகவான் அமர்வது ஒரு சிறப்பான காலகட்டம் தான் சார் சொல்லணும். அப்போ மிதுன ராசி இந்த புத்தாண்டு பிறக்கும்பொழுது மிகப்பெரிய அந்த குரு பயிற்சி சனி பயிற்சியில் மிகப்பெரிய யோகத்தை அடைக்கக்கூடிய ராசியில் மிதுன ராசி ஒன்றுன்னு சொல்லாமல் நம்ம விடவே கூடாது சார். ஏன்னா இவர்கள் வந்து மிகப்பெரிய சொல்லனா துயரத்திலிருந்து இனிமே தான் விடுபடவே போகிறாங்க. அதற்கடுத்து பாருங்க கடக ராசி. நீங்கள் கடக ராசியாக இருந்தால் கடக ராசிக்கு கிட்டத்தட்ட கடந்த ஐந்து வருடமாகவே செம அடி விழுந்துட்டு இருக்கு. அப்போ கடக ராசி நேயர்கள் இனிமேல் வந்து ஒரு பொலிவு ஒரு தெளிவுலாம் வரப்போகுது. ஏனென்றால் முதல்ல கடக ராசிக்கு அஷ்டம சனி மிகப்பெரிய சோகத்தை கொடுத்துட்டு இருக்கு சார். நல்லதே செய்யக்கூடாத ஒரு கிரகம் சனி பகவான் தான் இந்த கடக ராசிக்கு. அந்த கடக ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டம ஸ்தானத்தில் அஷ்டம சனியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் இப்பொழுது. இந்த சனி பயிற்சி மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு அந்த எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு, கடக ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் மீன ராசியில் போயிட்டு சனி பகவான் அமரப்போறார். பாக்கியங்களை அள்ளி வழங்கப் போகிறார். உடலில் இருந்த பிணி பீடைகள் விலகும், மன அழுத்தங்கள் விலகும், மன வேதனைகள் விலகும். எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்த்து குடும்பஸ்தானத்தையும் கெடுத்து வாக்குஸ்தானத்தையும் கெடுத்து கொண்டிருந்த அந்த சனி பகவான் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து மூன்றாம் இடத்தையும் பார்க்க போகிறார். மூன்றாம் இடம்ன்றது என்ன சார்? வீர தீர பராக்கிரம ஜெயஸ்தானத்தை அந்த சனி பகவான் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு முயற்சியால் முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான கடகராசி நேயர்கள் அர்த்தம். அது மட்டுமல்ல, அந்த குரு பாருங்க அழகாக ஆறாம் இடத்தையும் பார்ப்பார், நான்காம் இடத்தையும் பார்ப்பார், எட்டாம் இடத்தையும் பார்க்க போறார் சார் குரு. அப்போ இந்த ஸ்தானங்கள் எல்லாம் பலம் பெறுது இல்லையா? கடக ராசிக்கு ஒன்பதாம் வீட்டதிபதி பன்னெண்டில் மறைந்து நாலாம் இடத்தில் பார்க்க சொல்ல இவர்களுக்கு நாலாம் இடத்து என்ன சார்? இவருடைய சுகஸ்தானம், இவருடைய அம்மாவினுடைய சுகஸ்தானம் எல்லாம் மேம்படும்.
பிணிப்பீடைகளிலிருந்து விலகுவாங்க, மன அழுத்தத்திலிருந்து விலகக்கூடிய காலகட்டம். ஆறாம் இடத்தையும் அந்த குரு பகவான் பார்க்கும்போது நல்ல கடன்கள் கிடைக்கும் சார். வட்டி கம்மியான பேங்க் லோன் ஏதாவது போட்டிருந்தால் உங்களுடைய கடன்கள் எல்லாம் விலகக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். அதற்கடுத்து எட்டாம் இடத்தை பார்க்கும்போது, எட்டாம் இடத்து ஒரு ஆரோக்கிய ஸ்தானத்தை பார்க்கும்பொழுது உங்கள் உடல்நிலையிலிருந்து மிக தெளிவான காலகட்டம்னு அர்த்தம். மருந்து மாத்திரைகள் எதுவும் இதற்கு முன்னாடி வேலை செய்யாமல் இருந்திருக்கலாம். இப்பொழுது மருத்துவத்துறையில் மருந்துகளை போயிட்டு நீங்கள் தேடி போக வேண்டியதில்லை. உங்களை தேடி அந்த மருந்து கரெக்டாக வந்து சரியான விதத்தில் வந்து சரியான அளவீட்டில் மருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டத்திலிருந்து நல்ல ஆரோக்கியத்தை பெறுவீர்கள்னு அர்த்தம். அதற்கடுத்து ஒன்பதாம் வீட்டில் சனி பகவான் அமரும் பொழுது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான், இந்த சனி பகவான் குருவோட வீட்டில் உட்கார போறார். அப்போ எட்டாம் வீட்டில் அந்த ராகு பகவான் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால சிறப்பு. அப்போ கடக ராசி நேயர்களும் ஓரளவு நல்ல பலன்களை அடையக்கூடிய காலகட்டத்திற்கு வரப்போகிறீர்கள். இந்த காலகட்டத்தை அருமையாக சிறப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் இந்த கடகராசி நேயர்கள். அப்போ கடகராசி நேயர்களுக்கும் ஓரளவு நல்ல பலன்கள் நிச்சயம் கொடுக்கும் என்பது தான் நிதர்சனமான உண்மை. அதற்கடுத்து பாருங்க துலாம் ராசி. துலாம் ராசிக்கு ஐந்தாம் வீட்டிலிருந்து ஆறாம் இடத்துல வந்து உட்கார போறார் சார் அந்த சனி பகவான். ஆறாம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டிற்கு அந்த ராகு பகவான் வரப்போறார். அது மட்டுமல்ல, ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் குரு வந்து உட்கார போறார். அந்த கேதுவும் பாருங்க, பதினோராம் வீட்டில் கேது வந்து அமரப்போறார் துலா ராசி. அப்போ குரு பாருங்க இரண்டாம் வீட்டையும் பார்ப்பார். சாரி, இரண்டாம் வீடு இல்லை, துலா ராசியை பார்ப்பார். துலா ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் பார்ப்பார். துலா ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் பார்ப்பார் குரு. அப்போ ராசி தெளிவாகுது. ராசியை பார்க்க சொல்ல இவர்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும், இவர்கள் எவ்வளவு வந்து மன அழுத்தத்தில் இருந்தால் அதிலிருந்து டோட்டலாக விடுபட்டு துலா ராசி மிக தெளிவான ஒரு முகத்திலே ஒரு தேஜஸ் உருவாகும் சார். குரு ராசியை பார்க்க சொல்ல மிகப்பெரிய அளவில் முக தெளிவு ஏற்படும். மூன்றாம் இடத்தில் பார்க்கும்பொழுது முயற்சி ஸ்தானம் பலம் பெறுது. வீர தீர பராக்கிரம ஜெயஸ்தானத்தை அந்த குரு பகவான் தன் வீட்டை தானே பார்க்கும்போது மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும்னு அர்த்தம். அதற்கடுத்து பாருங்க, ஐந்தாம் வீட்டையும் குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்க போறாரு. அப்போ ஐந்துன்றது என்ன சார்? புகழ், கீர்த்தி, செல்வம், செல்வாக்கு இல்லையா? உங்களுடைய பூர்வீக சொத்து ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதுலேருந்து ரிலீஸ் ஆகும். அப்போ டோட்டலாக பாக்கியஸ்தானத்திலேருந்து பார்க்கக்கூடிய ஐந்தாம் இடம் தெளிவாக போகுது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் மிகப்பெரிய ஒரு சிறப்பான பலனை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம் சார். அதற்கடுத்து பாருங்க, ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்வதுன்றது சிறப்பு. அப்போ ரோக சனியாக வந்து உட்கார்ந்தாலும் எதிரியை வெல்லக்கூடிய தன்மையில் இருந்தாலும் சில உடல் ரீதியாக பிரச்சனை கொடுத்தாலும் இந்த குரு ராசியை பார்ப்பதால் மிக தெளிவாக இருப்பாங்கன்னு அர்த்தம். அப்போ இவர்களுக்கும் பாருங்க, துலா ராசிக்கும் பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது சார். குரு பகவான் தன் ராசியை பார்க்க போகிறார். துலா ராசியை குரு பார்க்கும்போது ராசி தெளிவாக இருக்குன்னு அர்த்தம். எனவே துலா ராசி நேயர்களே, நீங்களும் ஒரு சிறப்பான பலன்களை நிச்சயம் அடைவீர்கள் என்பது தான் நிதர்சனமான உண்மை. அடுத்து பாருங்க, மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரர் அந்த மகர ராசி வரப்போறாங்க. மகர ராசி நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் உங்களுக்கு இப்பொழுது வந்து ஏழரை சனி நடந்து அதிலேருந்து ரிலீஸ் ஆக போறீங்க. இன்னும் மூணு மாதம் தான் இருக்குது. மார்ச் இருபத்தி ஒம்போதுக்கு பிறகு வெற்றி ஸ்தானத்தில் அந்த சனி பகவான் உட்கார போறார் சார். மீன ராசியில் உட்கார போறார். மீன ராசியில் மகர ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீர தீர பராக்கிரம ஜெயஸ்தானத்தில், முயற்சி ஸ்தானத்தில், வெற்றி ஸ்தானத்தில் அந்த சனி பகவான் உட்கார்ந்து நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் உட்கார போறார் சார் மகர ராசிக்கு. அப்ப மகர ராசி மிகப்பெரிய அளவில் ஏழரை சனிலிருந்து முழுவதுமாக வெளிப்படுறார் சார். முழுவதுமாக விடுதலை, விடுதலை மகர ராசிக்கு. இவ்வளவு நாள் சொல்லொன்னா துயரத்துக்கு ஆட்பட்டு வேதனைப்பட்டு துன்பப்பட்டு பட்டு பட்டு ஏகப்பட்ட துன்பப்பட்டு வேதனைப்பட்டு இருந்தீங்க இல்லையா, அதுலேருந்து டோட்டலாக ரிலீஸ் ஆகி நல்ல எதிர்காலத்துடன் கூடிய ஒரு அழகான இடத்துல வந்து அந்த சனி பகவான் உட்கார போகிறார். அது மட்டுமல்ல, மகர ராசிக்கு பத்தாம் இடத்தையும் குரு பார்ப்பார் சார். மகர ராசிக்கு பத்தாம் இடத்து தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்குறார் இல்லையா? மகர ராசிக்கு பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானம், புதிய தொழில் ஆரம்பிப்பீர்கள், புதிய தொழில், அதில் வெற்றி அடையக்கூடிய ஸ்தானம். அது மட்டுமல்ல, மகர ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் குரு பார்ப்பார். மகர ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்க சொல்ல சுப விரயங்கள் நடக்கும் சார். வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள், யாருக்காவது திருமணம் ஆக வேண்டியதா உங்கள் வீட்டில் வந்து திருமணம் செய்யக்கூடிய காலகட்டங்கள், அந்த நல்ல ஒரு திருமண காலகட்டங்கள், திருமணத்துக்கு உண்டான அந்த மேல தாளங்கள்லாம் சவுண்டு கேட்கும்னு அர்த்தம். அப்போ பாருங்க, ரெண்டாம் இடத்தையும் ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்க போறார் இல்லையா? மகர ராசிக்கு ரெண்டாம் இடம் இருந்து தனஸ்தானம் இல்லையா, பணஸ்தானம் இல்லையா, பணபரஸ்தானத்தை குரு பார்க்க சொல்ல பத்தாம் இடத்தையும் குரு பார்த்து பன்னிரெண்டாம் இடத்தையும் குரு பார்த்து இரண்டாம் இடத்தையும் குரு பார்ப்பது என்பது சிறப்பு தானே. இரண்டாம் இடம் இருந்து எப்படிப்பட்ட ஸ்தானம்? பணபரஸ்தானம், பணத்தை அள்ளி வழங்கக்கூடிய ஸ்தானம். உங்களுடைய பேச்சினால மற்றவர்களுக்கு உங்களை பிடிக்கும். நீங்கள் பேசுகிற பேச்சு மற்றவங்களுக்கு பிடிக்கும். குரு ரெண்டாம் இடத்தை பார்த்தா அந்த அளவுக்கு நல்லா பேசுவாங்க சார். இனிக்கு இனிக்க பேச சொல்ல இவர்களுடைய பேச்சு மற்றவர்களை கவரக்கூடிய தன்மையில் இருக்கும். அப்போ பணத்தையும் கொடுக்கக்கூடிய வாக்குஸ்தானத்தில் குரு பார்க்க சொல்ல தனஸ்தானத்தை குரு பார்க்க சொல்ல தன தன சம்பந்தப்பட்டத்தில் பண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய பணம் வரக்கூடிய காலகட்டம் சொல்லலாம். அது மட்டும் இல்லை, மூன்றாம் இடத்தையும் அந்த சனி பகவான் உட்கார்ந்து இருக்க சொல்ல அந்த மூன்றாம் இடம் வலுப்பெறுது, முயற்சி ஸ்தானம் வலுப்பெறுது. அப்போ நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் வெற்றி, நீங்கள் ஈடுபடக்கூடிய ஸ்தானங்களிலெல்லாம் வெற்றி கிடைக்கும் சார். தொழில் ஸ்தானத்தில் வெற்றி கிடைக்கும், உங்கள் பேச்சு மூலமாக வெற்றி அடையக்கூடிய ஸ்தானங்கள், வீட்டில் சுப விரயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டங்கள். எனவே மகர ராசி நேயர்கள் இந்த கட்டத்தில் இந்த நேரத்தில் நீங்கள் அழகாக உங்களுடைய வேலைகளை அருமையாக செய்து நல்ல ஒரு உயர்வான நிலையில், சிறப்பான நிலையில், நல்ல அந்தஸ்து, நல்ல பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தெல்லாம் குரு பார்க்குறார்.
எனவே இந்த மகர ராசியும் இந்த காலகட்டத்தை அருமையாக அற்புதமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு பிறக்க சொல்ல மூன்று மாதம் கழித்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாமே இந்த ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய யோகத்தை டாப் லெவலில் உட்கார போகுதுன்னு அர்த்தம். ரிஷப ராசி, மிதுன ராசி, கடக ராசி, துலாம் ராசி, மகர ராசி நேயர்களே, நீங்கள் எல்லோருமே இந்த ஐந்து ராசிகளும் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனாக போகிறீங்க. இந்த கட்டத்தை, இந்த நேரத்தை நீங்கள் அழகாக பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேற என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.